தமிழக மக்கள் அமைதியாக வாழ திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும். பாளையில் RAJAKANNAPPAN பேச்சு. தமிழக மக்கள் அமைதியாக வாழ திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் என நெல்லையில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் RAJAKANNAPPAN பேசினார். பாளையங்கோட்டை சித்த மருத்துவமனை அருகே திமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திமுக மாநில நெசவாளர் அணி செயலாளர் பெருமாள் தலைமை வகித்தார். முன்னாள் அமைச்சர் RAJAKANNAPPAN நெல்லை மக்களவை தொகுதி வேட்பாளர் ஞான திரவியத்தை அறிமுகப்படுத்தி பேசினார். கூட்டத்திற்கு முன்னதாக டாக்டர் பொன்னுமணி சுரேஷ், வண்ணை சேகர், மாவட்ட அமைப்பாளர் அரசன்ராஜ், வளநாடு முத்து, தாளைய KR Raju, பட்டு யாதவ், பேபி கோபால், நெல்லை முத்தையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில தணிக்கை குழு உறுப்பினர் சுப சீதாராமன் வரவேற்றார். நெல்லை கிழக்கு மாவட்ட வக்கீல் அணி துணை அமைப்பாளர் தவசிராஜன் பேசினார். நெல்லை மாநிலங்களவை தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் கான்ஸ்டன்ட் ரவீந்திரன், நெல்லை மத்திய மாவட்ட செயலாளர் அப்துல் வஹாப், எம்எல்ஏக்கள் TP Mydeenkhan, ALS Lakshmanan, மாநகர நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் MK Mariappan, முன்னாள் கவுன்சிலர் சுரேஷ், LIC Pechimuthu, நெசவாளர் அணி அந்தோணி, ஆதி திராவிட நல அமைப்பாளர் வருஷபத்து ரவி, சிறுபான்மை பிரிவு ரம்ஜான் அலி, உஸ்மான் அலி, துபாய் இஸ்மாயில், மாநகர துணை செயலாளர் வள்ளியம்மாள், பேரங்காடி ஐயப்பன், வக்கீல் சீனிவாசன், ஆலங்குளம் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அம்மாசி யாதவ், நெல்லை கிழக்கு மாவட்டம் வள்ளியூர் கண்ணன் யாதவ், ராதாகிருஷ்ணன், சிவராமகிருஷ்ணன் யாதவ், யாதவர் பாதுகாப்பு பேரவை மனிஷா கண்ணன் யாதவ், தூத்துக்குடி மாவட்ட செல்லப்பா யாதவ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநகர் மாவட்ட செயலாளர் கரிசல் சுரேஷ், ஆதித்தமிழர் மாநகர் மாவட்ட செயலாளர் கலைக்கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மத்திய மாவட்ட பொருளாளர் அருண்குமார், பாளை பகுதி செயலாளர் பூக்கொடை அண்ணாதுரை ஆகியோர் நன்றி கூறினர்.
ஞானதிரவியம் எப்படி ஊர் ஊரா போறாரு, இப்ப டைம் இல்ல. அப்ப 45 நாள் நான் சுற்றுப்பயணம் செய்து அன்வர் ராஜாவை கிட்டத்தட்ட 1.25 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்தோம். எதுக்கு சொல்றேன்னா, நம்ம யாருக்கும் ஜாதி பார்த்து ஓட்டு கேட்டது கிடையாது. அந்த அடிப்படையில் தான் நம்முடைய பணி இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அன்றைக்கு போட்டியாக நாங்கள் பண்ணோம். ஏன்னா கட்சி கட்டுப்பாடு இப்ப அவங்க அது மாதிரி. ஆனா இன்னைக்கு இருக்க சூழ்நிலை, திராவிட இயக்கத்தை நம்முடைய தளபதியை விட்டுவிட்டால், திராவிட முன்னேற்ற கழக தலைவரை விட்டுவிட்டால் நாம் வந்து எதிர்காலத்தில் நமக்கு விடிவு காலமே கிடையாது. இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த அனைத்து மக்கள், தலித் மக்கள், சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் ஒரு பொதுவான ஒரு தலைமை என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞருக்கு பிறகு இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் தான் இருக்கிறார். வேற ஆளே இல்லை. அதிமுக ஆள் கிடையாது. அதிமுக 23ஆம் தேதிக்கு பிறகு இருக்காது. இப்ப தலைமை எப்படி இருக்கா? ஒரே கட்சி தான் இருக்கா, அது திராவிட இயக்கமாக தான் இருக்கா. அதுக்கு தலைமை தாங்குவர் தளபதியாக தான் இருப்பார், அவர் தலைவராக தான் இருப்பார். தொண்டர்களுக்கே பிடிக்கல. இப்ப போற பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி போற சுற்றுப்பயணத்துல எந்த தொண்டனும் போறது கிடையாது. 5 பேர் போறானா?
எங்க பக்கத்தெல்லாம் கூட்டத்துக்கு வந்தாரு, ஆளே இல்லை. அங்கங்க ஒரு 500 பேர் கூட்டியாந்து ஒரு கொடியை ஆட்டிக்கிட்டு, இது என்ன கட்சி அது? அன்னைக்கு கலைஞர் வர்றாருன்னா ஒரு கூட்டம் போடு, எம்ஜிஆர் வர்றாருன்னா ஒரு கூட்டம் போடு, அம்மா வர்றாருன்னா ஒரு கூட்டம் போடு. பேரறிஞர் அண்ணாவுடைய சொற்பொழிவை கேட்கறதுக்கு வெள்ளம் போல் திரண்டது பார் இது தமிழர் கூட்டம் என்று சொல்லுவாங்க. அந்த காலத்துல மீட்டிங் கேட்கறதுன்னா ரொம்ப பேர் வருவாங்க. ஆக அப்படிப்பட்ட திராவிட இயக்கங்களுடைய வரலாற்றில் இவங்கெல்லாம் ஒரு கரும் புள்ளியை கொண்டு எப்படி கட்சி நடத்துவது? ஏதோ மந்திரி பதவி இருக்குன்னா ஏதோ 2 வருஷம் ஓட்டிட்டு இல்ல, கல்லறை போகின்றவரை சில்லறை எண்ணிக்கிட்டே இருக்காங்க. கருவில் இருந்து கல்லறை போகின்ற வரை ஒரு மனிதனுக்கு பணம் தேவைதான். ஆனா பணமே வாழ்க்கை என்று வாழ்ந்தான் அவன் வாழவே முடியாது எப்பொழுதுமே. ஆனா இவங்க குணமே அப்படி மாறி போச்சு. ஏன்னா கேள்வி கேட்க ஆள் இல்லையே. எம்ஜிஆர் தான் சொல்லுவாரு, ஆயிரத்தில் ஒருவரை ஏன் என்ற கேள்வி கேட்காமல் இங்கு இல்லைன்னார். அதுல ஏன்னு கேட்கணும். யார் கேட்கறது? நாம கேட்கணும். கட்சியில எல்லாரும் கேட்க முடியாது. ஆகவே நான் கேட்டேன், நீங்க இந்த மாதிரி பண்றது தப்புயா அப்படின்னு சொன்னா, சீட்டு சில பேர் பத்திரிகையில் சீட்டு என்ன பெரிய எம்பி சீட்டு எவ்வளவு பெரிய சீட்டுன்னு அவருக்கு தெரியும். ஞான திரவியம் நின்று போறாரு. அந்த பதவித்துறை மதிப்பு நான் சொல்றேன். கட்சிக்கு நம்முடைய அங்கீகாரம், அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வரணும், மக்களுடைய குரலை வந்து டெல்லியில பேசணும், அதான் அது வந்த காரியம். சரி, மதுரையில சீட்டு கொடுத்தீங்களே ஒரு யாதவருக்கு, எப்பவாவது எம்ஜிஆரும் அம்மாவும் ஒரு சீட்டு கொடுக்காம இருந்திருக்காங்களா? இப்ப சொன்னாங்க, நான் கூட முந்தா நாள் கோவிந்த மேனனுக்கு அவருக்கு டி.கே. சிதம்பரத்துக்கு பழனி மாணிக்கத்துக்கு பேசிட்டு, நம்முடைய அவர் திமுக இருந்தவர், அப்புறம் நம்ம கூட வந்துட்டார். நான் கட்சி நடத்தும் போது அவர் மகன் திமுகவில் இருந்தார், இளைஞரணியுடைய செயலாளர் இருந்தார், இப்ப நகர செயலாளர் இருக்கார். அவருக்கு தளபதி ஸ்டாலின் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். கொடுக்கின்ற கட்சியாக திமுக இருக்கிறது. தான் பிழைக்க வந்த கூட்டம் என்ன செய்கிறது? அண்ணா திமுகவை வைத்துக் கொண்டு பிழைத்துக் கொண்டிருக்கிறது. ரெட்டலை சின்னத்தையும் கொடியை வைத்துக் கொண்டு ஓட்டு உண்டு. அம்மா சொன்னா அந்த ரெட்டலைக்கு மதிப்பு உண்டு. பன்னீர்செல்வம் எடப்பாடி சொன்னா அந்த ரெட்டலைக்கு மதிப்பு உண்டா? தன் குடும்பத்துக்காக வாழ்கிறவன். 8 சீட்ல நீங்க கொங்கு மண்டலத்தை எடுங்க. நான் தமிழ்நாட்டை வந்து பிரிச்சு பார்க்கிறேன். இருந்தாலும் 36 தொகுதி தான் அந்த பகுதியில் இருக்கு. அதுல 6 தொகுதி வன்னியர் தொகுதி, 30 தொகுதி தான் உங்க தொகுதி இருக்கு. அதுல பல்வேறு சமுதாய மக்கள் வருகிறார்கள். எல்லோரும் கவுண்டர். அதுல 7 தொகுதி அவர் வச்சுக்கிட்டார். இங்க வந்து தென் மாவட்டம்.